Hello everyone, welcome to Tamil Vlogger in Canada. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் எல்லாரையும் நான் ஷாப்பிங் கூப்பிட்டு போக போகிறேன். அது மட்டும் இல்லைங்க, கனடா அண்ட் யூஎஸ் பற்றின மறைக்கப்பட்ட ஒரு உண்மை ஒன்றையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அண்ட் நான் என்னெல்லாம் ஷாப்பிங் பண்ணேன் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல அப்படின்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃபைனலாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், யூஸ்வலாக உள்ளதை விட கூட்டம் ஜாஸ்தி இருக்கு இல்லையா? ஏன்னா இன்றைக்கி பிளாக் ஃப்ரைடே கனடாவில். என்றைக்கு பிளாக் ஃப்ரைடேயோ யூஎஸில் பார்த்தீங்கன்னா இதுதான் thanks giving day. So ரெண்டுமே ஒரே நாளில் செலிப்ரேட் பண்ணுறாங்க, பட் வேறு வேறு பேரில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இதில் என்ன சீக்ரெட் இருக்குன்னு தானே கேட்க போகிறீங்க, அதை தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு thanks giving போவோம், அதுக்கப்புறம் கனடாவில் ஏன் பிளாக் ஃப்ரைடே கொண்டாடுறாங்கங்கிறத ரீசனுக்கு வருவோம். ஓகேயா? இன் ஜென்ரலாக thanks giving டேன்னு சொன்னோன்னே எல்லோரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஹார்வெஸ்ட்டுக்கு இப்போ நம்ம ஊர்லலாம் தை மாதம் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம் இல்லையா, பொங்கல்லாம் ஹார்வெஸ்ட்டுக்கு வந்து நம்ம நன்றி செலுத்துகிற மாதிரி, அந்த மாதிரி தான் இங்கே ரீசன் சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் அது உண்மையே கிடையாதுங்க, அது பயங்கரமான பொய். எப்படி நம்மளோட தமிழ் கல்ச்சரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட வரலாறை மறைக்கிறதுக்காக நிறையா சதி நடந்திருக்குமோ, அப்படிலாம் நிறையா ஸ்டோரிஸ் இருக்கு இல்லையா, அதை மாதிரியே தான் இங்கேயும். இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, அதே ஆளுங்க தான் நம்ம ஊரில் எப்படி வெள்ளைக்காரங்க வந்து ஆட்சி பண்ணாங்களோ அதே மாதிரி யூரோப்பியன்ஸ் வந்து இங்கே நார்த் அமெரிக்குள்ளே வந்திருக்காங்க. அவங்கள வந்து பில்கிரிம்ஸ்ன்றாங்க. அவங்க வரும்போது இங்கே உள்ள நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் அதில் ஒரு குரூப் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து கடல் கடந்து இங்கே வரும்போதே பயங்கரமாக ஃபுட்டு இல்லாமல் அவங்களுக்கு இங்கே சர்வே பண்ணவே முடியல. ஸோ இந்த நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் வந்து எப்படி நம்மலாம் பாவம் பார்த்து வெள்ளைக்காரங்களை உள்ளே விட்டோமோ அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து எப்படி வந்து மீன் பிடிக்கிறது, எப்படி வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறது, கார்ன் தான் இங்கே மெயின் ப்ரொடக்ஷனாக இருந்திருக்கு, அதெல்லாம் அவங்க வந்து ட்ரை பண்ணி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் இதை கற்றுக்கிட்டதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பயங்கரமாக ஃபீஸ்டெல்லாம் வச்சு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. பண்ணதோடு நிப்பாட்டாமல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவ்வளோதாங்க, கொஞ்சம் நல்லா வந்ததுக்கப்புறம் அவங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து முடிஞ்சு போச்சு. என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, இன்னும் கொடுங்க இன்னும் கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட நிலத்தை வந்து அபகரிக்கிறது, கொள்ளடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி நேட்டிவ் அமெரிக்கன்ஸை வந்து அவங்களோட இடத்துல இருந்தே துரத்திருக்காங்க. எது யூரோப்லேருந்து வந்து எப்படி நம்மளை இந்தியாவுக்குள்ளே வந்து பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கே நார்த் அமெரிக்காவுக்கு வந்து இங்கே இருந்த மக்களை வந்து, அதாவது நேட்டிவ் அமெரிக்கன்ஸை வந்து தள்ளியிருக்காங்க. ஸோ இதனால நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்டோரி என்ன அப்படின்னா, இந்த வந்தாங்க இல்லையா யூரோப்பியன்ஸு, அவங்க வந்து ஆக்சுவலாக குளிக்கவே மாட்டாங்களாங்க. அதனால அவங்க வரும்போதே ஏகப்பட்ட நோயை வந்து கொண்டு வந்துட்டாங்களாம். பட் இங்கேருந்த நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி நோயெல்லாம் தாங்குறதுக்கான நோய் எதிர்ப்பு சக்தி இது எதுவுமே இல்லை போல். ஸோ அவங்க வந்து வந்து இவங்க வந்து லேண்டை அபகரித்து பண்ண அநியாயம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு வரும்போதே நோயையும் கொண்டு வந்துட்டு அந்த நோயும் இவங்களை வந்து பயங்கரமாக தாக்கி நிறைய பாதிப்புக்கு உள்ளாகியிருக்காங்க. இதனால கலவரம் வந்து பயங்கரமாக வந்துட்டு இருந்திருக்கு. ஸோ இப்போ வரைக்குமே அவங்க வந்து அஃபிஷியலாக எந்த thanks giving டேயும் அனௌன்ஸ் பண்ணலை. இதுக்கப்புறம் 1631ல் ஒரு பெரிய கொலையே வந்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 700க்கு மேற்பட்ட நேட்டிவ் அமெரிக்கன்ஸ், அதாவது இன்க்ளூடிங் குழந்தைங்கங்க, உமன்ஸு, குழந்தைங்க, நேட்டிவ் அமெரிக்கன்ஸை வந்து கொன்று குவிச்சிருக்காங்க. அந்த கொன்னதுக்கு அப்புறம் தான் thanks giving டேங்கிற ஒன்றை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. யார்? யூரோப்பியன் காலனிஸ்ட் ஆக்சுவலாக. இப்போ நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் என்னெல்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் மறைச்சிட்டு தான் thanks giving டேலாம் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நான் வந்த வேலையை பார்க்குறேன். என்ன அப்படின்னா ஜாக்கெட் வாங்கலான்னு வந்தேன். இங்கே வந்து ரொம்ப முக்கியம் கனடாவில் சர்வே பண்ணுறதுக்கு. ஏன்னா குளிர் வந்து பார்த்திங்கன்னா மைனஸ், நான் இருக்கிற ஊரில் -1, 2, ஒரு 5 வரைக்கும் கூட போகும். பட் இன்னும் நீங்கள் வேறு வேறு ப்ராவின்ஸ்லாம் போயிட்டிங்கன்னா -30, 40 வரைக்குமே போகும். ஸோ இந்த ஜாக்கெட்டு, ஃப்ளீஸு லேயரப் பண்ணுறதுங்கிறது ரொம்பவே முக்கியம். எனக்கு கொஞ்சம் லைட் வெயிட் ஜாக்கெட் தேவைப்பட்டது, அதை வாங்கலான்னு தான் வந்தேன். நான் இருக்கிற ஊரில் ரொம்ப பெருசாக கோல்டு வராது. நீங்கள் எங்கே போய் பார்த்தாலும் சரிங்க. நான் இப்போ என்ன டேக்கில் பார்த்தேன் அப்படின்னா ப்ரைஸு, அது மட்டும் இல்லை இது எங்கே மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தேன். இங்கே வந்து பிராண்டுக்கு ஏற்ற ப்ரைஸ் தாங்க. சில பிராண்ட் வந்து பயங்கர ப்ரைஸியாக இருக்கும். இப்போ இந்த ஜாக்கெட் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபர் போகவே $450 என்னமோ போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி பிராண்டுக்கு தகுந்த மாதிரி பைசா இருக்கும். ஆனால் நீங்கள் உள்ளே போய் டேக்கை பார்த்தீங்க அப்படின்னா made in Bangladesh or made in China, ஏன் ஈவன் மேட் இன் இந்தியா கூட இருக்கும் காட்டன் ஐட்டம்ஸ்லாம் ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து கனடாலேருந்து நீங்கள் என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்கும்போதெல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் சிரிப்பாக வரும். ஏன் ரீசன் அப்படின்னா இங்கே உள்ள நிறைய பொருளே நம்ம ஊரில் இருந்தோ இல்லை நம்ம நாட்டுக்கு பக்கத்து நாடுகள்லேருந்தோ ஏற்றுமதி இறக்குமதி பண்ணதாக தான் இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ இதில் எனக்கு தெரிஞ்சு கனடாவில் ஒன்றும் பெரிய ஸ்பெஷல் கிடையாது. பட் எனக்கு வந்து ஜாக்கெட் வாங்க வேண்டியது இருந்தது, அதனால நான் வந்து வந்தாச்சு. இப்போ நான் வந்திருக்கிற இந்த மால் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் மால். இப்போ நம்ம ஊர்லலாம் ஷாப்பிங் மால் அப்படின்னு சொல்லிட்டா ஒரு பெரிய பில்டிங் இருக்கும், உள்ளே நிறைய ஷாப்ஸ் இருக்கும் இல்லையா? இந்த பர்டிகுலர் மாலில் அந்த மாதிரி இருக்காது. ஒரு பெரிய ஏரியாவில் நிறைய கடை கடையாக இருக்கும். மால் தான் ஃபுல்லாகவே இந்த மாதிரி வந்து க்ளோத்திங்க்கு, ஷூஸ்க்கு இந்த மாதிரி பிராண்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கும். இது வந்து ஒரு ஃபேக்ட்ரி அவுட்லெட்டுங்க. அதனால் மற்ற அவுட்லெட்ஸ், அதாவது ரீட்டைல் ஷோரூம்ஸை கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். So worth the price actually வந்து இந்த பர்டிகுலர் இடத்துல வந்து கொஞ்சம் மணி வந்து ரீசனபிளாக வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா இந்த ஷாப்பிங் மால் வந்து ஏர்போர்ட் பக்கத்துலேயே இருக்கும். அதனால் ஃப்ளைட்ஸ் லேண்ட் ஆகுறது வந்து நம்ம தலைக்கு மேலேயே ஏதோ வந்து விழுக போகிற மாதிரி இருக்கும். நல்லா பார்க்குறதுக்கு ஜாலியாக இருக்கும் ஆக்சுவலாக. எஸ்பெஷலி இன்றைக்கே வந்திருக்கேன் அப்படின்னா நான் முன்னவே சொன்ன மாதிரி கனடாவில் வந்து இன்றைக்கி பிளாக் ஃப்ரைடே, அதாவது யூஎஸில் thanks giving day, Canada Black Friday. இதுக்கு பெரிய ஹிஸ்ட்ரிலாம் இல்லைங்க. இது எல்லாமே வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரீசன் தான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாக thanks giving டே நடக்கும்போது யூஎஸில் வந்து நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். ஸோ அதனால் கனடா மக்கள் எல்லா பேருமே பார்டரை க்ராஸ் பண்ணி யூஎஸ்குள்ளே போய் வாங்குவாங்க. அப்போ ஆப்வியஸாக என்ன ஆகும், நம்ம இங்கே ஏர்ன் பண்ணி இன்னொரு கண்ட்ரியில் போய் ஸ்பெண்ட் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதனால அதை தடுக்கிறதுக்காகவே கனடா வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா கரெக்டாக அதே நாளில் வந்து பிளாக் ஃப்ரைடேன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி அங்கே எப்படி டீல்ஸ் கிடைக்குதோ அதே மாதிரி இங்கேயும் டீல்ஸ் கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் கான்செப்ட். இதுக்கு ஒன்றும் பெரிய ஹிஸ்ட்ரிலாம் கிடையாது பிளாக் ஃப்ரைடேக்கு. ஜஸ்ட் ஃபார் ஆஃபரில், அதாவது அங்கேருந்து இங்கேருந்து கனடாலேருந்து அமெரிக்காவுக்குள்ளே போயிட்டு வாங்குறவங்கள தடுக்கிறதுக்காக, அவ்வளோதான் ரீசன். நான் ஒரு வழியாக இந்த கொலம்பியா ஜாக்கெட் சூஸ் பண்ணிட்டேன். இது வந்து சீப் அண்ட் பெஸ்ட் எனக்கு தெரிஞ்சு $100 தான். அதாவது ஆஃபர் இல்லாமல் வந்து 250 ஏதோ சம்திங், பட் ஆஃபரோட $100. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா இது ரொம்ப தின்னாக இருக்கும். இதுக்குள்ளே ஃபர் இருக்காது. இன்ஸ்டெட் வந்து ஆம்னி ஹீட் இருக்கும். அந்த சில்வர் கலர் ஃபாயில் மாதிரி இருக்கு இல்லையா, நீங்கள் போட்ட உடனே வந்து உங்களுக்கே பாடிக்கே ஒரு ஹீட் கொடுக்கும் ஆக்சுவலாக. ஸோ அது வந்து குளிருக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும்.
அதனால் நான் இதை வாங்கிட்டேன். இந்த பிராண்டட் ஐட்டம்ஸ்லாம், அதாவது நைக்கி, அடிடாஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் மாலில் கிடைக்கிற ரேட்டும் சரி இங்கேயும் சரி கலெக்ஷன்ஸ் கூட ஒரே மாதிரி தான் இருந்தது. லாஸ்ட் டைம் நான் ஆல்டோவில் ஒரு ஷூ வாங்கியிருந்தேன். அது நான் இந்தியா போட்டும்போது அதே ஷூ அதே ஆஃபரில் இருந்தது ஆக்சுவலாக வந்து சென்னை ஃபீனிக்ஸில். ஸோ எனக்கு ஒன்றும் பெரிய ஸ்பெஷலாகவே தோணாது. இங்கேருந்து இந்தியா வரும்போது என்னடா வாங்கிட்டு போகலாம் அப்படின்னா எதுவுமே எனக்கு ஸ்பெஷலாக தோணாது. Because நமக்கு வந்து இங்கே இருக்கிறத விட இந்தியாலேயே நல்லாவும் பெட்டராகவுமே கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல். ஸோ இங்கே இருக்கும்போது சர்வைவலுக்கு வாங்கிக்கிறது ஓகே தான். பட் இங்கேருந்து இந்தியாவுக்கு வாங்கிட்டு வர மாதிரி ஸ்பெஷலாக எனக்கு ஒன்றும் பெருசாக தெரிஞ்சது கிடையாது. மேபி சாக்லேட்ஸ் வந்து ஓகே. அதுவும் இப்போ வந்து ரொம்ப நம்ம ஊர்லாம் சென்னைலாம் வந்து பயங்கரமாக டெவலப் ஆகிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு எதுவுமே கிடைக்காதது இல்லவே இல்லை. ஒரு வழியாக ஷாப்பிங் முடிச்சாச்சு. பசங்க வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி நான் அவங்களோட ஜாயின் பண்ணி லஞ்சை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சுக்கு வந்தாச்சு. ஏற்கனவே அவங்க ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு தான் இருந்தாங்க. இதில் முடிச்சுட்டு மற்ற ஷாப்பிங்லாம் பார்க்கணும். Because இன்றைக்கி நல்லாயிருக்கும் ஆஃபர்ஸு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 3 நாளில் நீங்கள் போய் அதே கடையில் பார்க்குறீங்க அப்படின்னா இது இந்த ரேட் கிடைக்காது. இப்போ நான் வெறும் $100 தான் வாங்கியிருக்கேன். நைக்கி சொல்ல நான் சொன்ன ஜாக்கெட் வந்து நான் $100 தான் வாங்கினேன். பட் ஆனால் இன்னும் ஒரு 2-3 டேஸில் இந்த ஆஃபர் முடிச்சு போனீங்க அப்படின்னா இதோட டபுள் the rate இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ இந்த தடவை நாங்கள் ஒரு பெரிய லிஸ்ட்டே வந்து போட்டு வச்சிட்டோம். யாராவது லோக்கலில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது பெரிய பெரிய ஐட்டம்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு லிஸ்ட் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ உங்களால் 1 இயர் வெயிட் பண்ண முடியும் அப்படின்னா நெக்ஸ்ட்டு பிளாக் ஃப்ரைடே எப்போ வருதோ அப்போ வந்து நீங்கள் வெயிட் பண்ணி வாங்க. That's better deal for you. நான் பெரிய லிஸ்ட்டே போட்டிருந்தேன்னு சொன்னேன்ல, அதில் ஒன்று வந்து நம்ம ஸ்கின் கேர் எல்லாம் யூஸ்வலாக அப்பப்போ வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த தடவை வந்து சஃபோராவில் வந்து நல்ல ஆஃபர் போயிட்டு இருந்தது. ஸோ அங்கே போகலான்னு சொல்லி போயாச்சு. இங்கே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒர்க் பண்ணுற முக்கால்வாசி பேர் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. நீங்கள் எந்த கடைக்குள்ளே நுழைஞ்சு பாருங்கள், அங்கே எல்லாருமே பார்ட் டைமாக, மோஸ்ட்லி பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க. அதில் வந்து நம்ம இந்தியன்ஸ் இருப்பாங்க. ஹானஸ்ட்லிங்க நான் இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு விஷயம் நான் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கடைகளில் ஒர்க் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஓகேங்க. Because அவங்க நம்ம வருவோம், அவங்க நமக்கு வந்து மேக்கப் பண்ணி விடுவாங்க, இல்லை டெஸ்க்கு கொடுப்பாங்க, இல்லை நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, சேல்ஸ் ரெப்ரசன்ட் மாதிரி தான் ஆக்சுவலாக. பட் நீங்கள் வந்து இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா they're okay to do any job actually. நம்ம ஊர்லலாம் அவங்க அந்த வேலையெல்லாம் கற்பனை கூட பண்ணி பார்த்துருக்க மாட்டாங்க. இங்கே வந்து வீடு க்ளீன் பண்ணுறதுலேருந்து, கிச்சன் க்ளீன் பண்ணுறதுலேருந்து, வாஷ்ரூம் க்ளீன் பண்ணுறதுலேருந்து எல்லா வேலையும் அவங்க எடுத்து பண்ணுவாங்க. கிட்ஸை பார்த்துக்கிறதுலேருந்து எல்லா வேலையும். Because அவங்க இங்கே சர்வே பண்ணோம் இல்லையா, அதனால அவ்வளோ வேலை பார்ப்பாங்க. எனக்கெலாம் சம்டைம்ஸ் யோசிக்கும் போது இதெல்லாம் எவ்வளோ ஒர்த்தா. ஆனால் ஹானஸ்ட்லி வந்து it's all life லெசனுங்க. அந்த மாதிரி பசங்க வந்து ஊர்லேருந்து வந்து இங்கே வேலை பார்த்துட்டு கஷ்டப்பட்டுட்டு படிச்சுட்டு வராங்க இல்லையா, அது வந்து உண்மையே சொல்லப்போனால் அது வந்து ஒரு லைஃப் லெசன் கிட்ஸுக்கு வந்து அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். பார்க்கையில கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் ஆனால் அதை வந்து நல்ல விதமாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா வந்து அது ஒரு லைஃப் லெசன். அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வந்து பண்ணுறாங்க. ஒருவேளை இந்தியாவில் அவங்க அப்பா அம்மா யாராவது இருக்காங்க, அவங்க பசங்க வந்து இங்கே வந்து பார்ட் டைமாக ஒர்க்கும் பண்ணிட்டு படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களால உண்மையிலேயே சத்தியமாக சொல்கிறேன் அந்த காட்சியெலாம் பார்க்கவே முடியாது. அஃப்கோர்ஸ் நான் முன்னவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி கடைகளில் ஒர்க் பண்ணுறது கூட ஓகே தான். Because நம்மளோட எஃபர்ட் போட்டு தானே ஆகணும், எஃபர்ட் போடுறதுக்கே ஆள முடியாது இல்லையா. ஸோ அதெல்லாம் கூட ஓகே தான்.
பட் அதையும் தாண்டி வந்து மற்ற ஒர்க்ஸ்க்கு போகிறாங்க இல்லையா, வேறு வழி இல்லாமல். இப்போ ஜாபே ரொம்ப டிமாண்டிங்காக இருக்குது அவங்களுக்கு. அந்த பார்ட் டைம் ஒர்க் கூட வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ மற்ற ஒர்க்கு போய் அவங்க சர்வே பண்ணுறதை பார்க்கும்போது அடித்து நான் சொல்கிறேன், கண்டிப்பாக இந்தியாவில் நம்ம அந்த வேலையை பண்ணியிருக்கவே மாட்டோம். நம்ம வீட்லேயே பண்ணியிருக்க மாட்டோம், எங்கே மற்றவங்களுக்கு போய் பண்ணுறது? ஸோ அதெல்லாம் மீறி தான் பண்ணிகிட்ருக்காங்க. நானே ரொம்ப நாள் பிளான் பண்ணி தாங்க ஷாப்பிங் பண்ணுறேன். எல்லாருக்கும் ஒரு ஷாப்பிங் ஹேபிட் இருக்கும்ல, கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட் ஷாப்பிங் ஹேபிட் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷாப்பிங் ஹேபிட் என்ன தெரியுமா? நான் ஆன்லைனில் தான் மோஸ்ட்லி பண்ணுவேன். எல்லாமே பார்த்து கார்ட்டில் எடுத்து வச்சுப்பேன். ஆனால் ஆர்டரே பண்ண மாட்டேன். யோசிச்சுட்டே இருப்பேன், பண்ணலாமா வேண்டாமா, நம்ம வேஸ்ட்டாக ஸ்பெண்ட் பண்ணுறோமா அப்படின்னு மனசில் ஏகப்பட்டது தோணிகிட்டே இருக்கும். ஒரு வழியாக வந்து பண்ணுவேன். எப்போ ஆர்டர் பண்ணுவேன் அப்படின்னா, எங்கள் வீட்டில் எப்போ சண்டை நடக்குதோ அப்போ யோசிப்பேன், எதுக்குடா எல்லாரையும் பற்றி யோசிச்சுட்டு இருக்கணும், ஆர்டர் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாம் கார்ட்டில் எடுத்து வச்சுருக்கேனோ அதெல்லாம் டக் டக் டக்குன்னு ப்ளேஸ் ஆர்டர் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். என்னோடய ஷாப்பிங் ஹேபிட் எப்போயுமே அப்படி தான் நடக்கும். மோஸ்ட்லி வந்து கார்ட்டில் தான் எடுத்து வச்சுருப்பேன், ஆனால் ஆர்டரே பண்ண மாட்டேன். பயங்கரமாக யோசிப்பேன், பயங்கரமாக டபுள் தாட்ஸ் இருக்கும். நானே என்னை கொஷின்லாம் பண்ணியிருப்பேன், நம்ம ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணுறோமோ, நம்ம மணி வேஸ்ட் பண்ணுறோமோ, இந்த காசு இருந்தால் நம்ம இதெல்லாம் பண்ணியிருக்கலாமே, அதெல்லாம் பண்ணலாமே அப்படிலாம் யோசிச்சுட்டு ஆர்டரே பண்ண மாட்டேன். லைட்டாக யாராவது என்னை ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா போதும், கொஞ்சம் அப்செட் ஆகிட்டா போதும், எல்லோரும் வந்து ஸ்ட்ரெஸ் ஈட்டிங் மாதிரி நான் வந்து ஸ்ட்ரெஸ் ஷாப்பிங் பண்ணுறது, இதுதான் என்னோடய ஷாப்பிங் ஹேபிட் ஆக்சுவலாக. ஸோ அதை மாதிரி தான் இந்த தடவை வந்து நான் கொஞ்சம் பிளான் பண்ணிட்டேன். யூஸ்வலாக பிளான் பண்ண மாட்டேன். இந்த தடவை வந்து பிளாக் ஃப்ரைடே வருதுன்னு சொல்லிட்டு என்னெல்லாம் வேணும், வீட்டுக்கு என்ன வேணும், எனக்கு என்ன வேணும், பசங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டுட்டேன். அதே மாதிரி எந்தெந்த கடையிலலாம் என்னென்ன ஆஃபர்லாம் வரப்போகுது அப்படின்னு முன்னாடி கொஞ்சம் அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதையும் கொஞ்சம் பார்த்து வச்சுட்டேன். அதில் எது பெட்டரோன்னு சொல்லி பார்த்துட்டு, இல்லைன்னா நம்மளால் எல்லாத்தையும் கவர் பண்ண முடியாது. Because நம்ம வீட்டுக்கு தேவையானதுங்கும் போது காஸ்கோ இல்லாட்டினா super store, Walmart, Canadian Tire அந்த மாதிரி போகிற மாதிரி இருக்கும். நமக்கு தேவையானது போது இந்த மாதிரி மாலுக்கு வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த தடவையும் நான் வந்து ரொம்ப வெட்டியான விஷயம்லாம் வாங்கலை, ரொம்ப நீடாக இருந்தது தான் வாங்கினேன். Because இப்போ நான் ரெகுலராக ஆஃபீஸ் போகிறதுனால வந்து என்னோடய எக்ஸிஸ்டிங் ஜாக்கெட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. ஏன்னா நான் இதுக்கு முன்னே வந்து வேறு ஊரில் இருந்தேன். அங்கே வந்து -23, 25, 30 வரைக்கும் போகும். அதனால் அந்த ஜாக்கெட்ஸ்லாம் வந்து உள்ளுக்குள்ளே வந்து அந்த டவ்வோட ரெக்கெல்லாம் வச்சு பயங்கர ஹெவியாக இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ அதை பண்ணிவிட்டு கேரி பண்ணிட்டு போகிறது கஷ்டம் அப்படிங்கிறதுனால தான் எல்லாமே ஜாக்கெட்டு, ஷூஸ் இதெல்லாம் பிளான் பண்ணி இங்கே வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் நான் கொஞ்சம் ஷூ பைத்தியமும் கூட, நிறைய ஷூ கலெக்ஷன்ஸ் வச்சுப்பேன். நம்ம ஊரில் இருக்கும்போது ஒரு சுடிதார் போட்டால் ஒன்று, சாரீ போட்டால் ஒன்று, அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பேர் வச்சுருப்போம், அவ்வளோதான், வேறெல்லாம் வச்சுக்கிறது கிடையாது. பட் இங்கே வந்து பேசிக்காகவே நீங்கள் வந்து ஒரு 2-3 பேர் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் இந்த வெதர்னால தான். ஏன்னா வின்டர் அப்போ நீங்கள் வின்டர் பூட்ஸு, அப்புறம் ரெயின் அப்போ ரெயின் பூட்ஸ் போடுற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் அடிக்கடி வெளில போகிறீங்க அப்படின்னா, அப்புறம் வாக்கிங் போகிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஷூ போட வேண்டியதாக இருக்கும். ஸ்லிப்பர்ஸ் நீங்கள் வச்சுக்கலாம் பீச் போனால், பட் ஆனால் ரெகுலர் யூஸ்க்கு you cannot use it. So நீங்கள் வந்து நார்மலாக இங்கே வந்து நீங்கள் ஷூ லவர்ஸாக இல்லைன்னா கூட நீங்கள் வந்து சர்வைவல்காகவே அட்லீஸ்ட் மினிமம் 2லேருந்து 3 பேர் ஆஃப் ஷூஸ் வந்து ஒவ்வொருத்தவங்களும் வச்சுருக்கிற மாதிரி இருக்கும். We force to buy it ஆக்சுவலாக.
ஸோ அதனால் அப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு ஃபேமிலியில் ஒரு 4 பேர் இருக்கோம் அப்படின்னா வீட்டில் வந்து ஷூ வைக்கிறதே பெரிய தொல்லையாக இருக்கும் ஆக்சுவலாக. வின்டர் பூட்ஸ் அது இது அப்படின்ட்டு. ஆஃபீஸ்க்கெலாம் போகும்போது கூட எப்படி போவாங்க அப்படின்னா, ஆஃபீஸில் ஒரு பேர் வச்சுப்பாங்க உள்ளே வந்து போகிறதுக்கு வர்றதுக்கு. அண்டு வெளியிலேருந்து போகிறச்ச பூட்ஸ் போட்டு போய்ப்பாங்க. கிட்ஸோட ஸ்கூலுக்கும் அப்படி தான். நம்ம வந்து வெளியிலேருந்து இங்கே போது இன்டோர் ஷூ ஒன்று கொடுத்து விட்ருவோம். அவுட்டோருக்கு வந்து பூட்ஸோ ரெயின் பூட்ஸோ இல்லாட்டினா வந்து வின்டர் பூட்ஸோ வந்து போட்டுருவோம் இந்த வெதரில். இந்த மாதிரி இல்லாமல் சம்மராக இருந்தால் கூட அவுட்டோருக்கு ஒரு ஷூ கொடுத்து விடணும், இன்டோருக்கு ஒரு ஷூ கொடுத்து விடணும். ஷூ உள்ளே ஐ மீன் ஸ்கூலுக்கு உள்ளே போகிறச்செல்லாம் இன்டோர் ஷூ யூஸ் பண்ணுவாங்க. ஸ்கூலுக்கு வெளில இருக்கும்போது அவுட்டோர் ஷூஸ் யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து தேவைகள் வந்து இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கம்பேர் டு நம்மளோட ஊரை கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் தேவைகள் அதிகமாக இருக்கும். இந்த கடையில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நீங்கள் என்ன ப்ராடக்ட் சூஸ் பண்ணாலும் சரி, அதை நீங்கள் லைவாக ட்ரையல் பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம், உங்களுக்கு அது சூட் ஆகுதான்ட்டு. பட் அதில் ஒரு சின்ன ட்ராபேக் இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்ம ஊர்லலாம் இந்த பட்டு சாரிலாம் வாங்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பல பலன்னு எல்லோ கலர் லைட்டை போட்டு வச்சு அங்கே ஒரு கலர் தெரியும், வெளியில் ஒரு கலர் தெரியும்ல, அந்த மாதிரி இங்கேயும் நடக்கும். இங்கேயும் நிறையா இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த டிம் லைட்ஸ் வச்சுருப்பாங்க, அந்த எல்லோ கலர் ஷேடு உள்ள லைட்ஸு. ஸோ நீங்கள் அந்த லைட்டில் பார்க்க போச்ச உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து பளிச்சுன்னு அந்த மாதிரி தெரியும். வெளியில் வந்து பார்க்கும்போது உங்கள் ஷேடுக்கு மேட்ச் இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் அவங்கக்கிட்ட கேட்டு ஒயிட் கலர் அதில் மாற்றிக்கலாம், அந்த மிரரில் கலர் லைட்ஸ்லாம். ஸோ அதை மாற்றிட்டு கரெக்டாக உட்காந்து செக் பண்ணி வாங்கினோம் அப்படின்னா இந்த கடையில் வந்து வாங்குறது is worth to buy it. Because நிறைய இடத்துல நீங்கள் வெளியில் வாங்கும்போது உங்களால் ரிட்டர்ன் பண்ண முடியாது ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா. பட் இங்கே வந்து நீங்கள் அதை பண்ணிக்கலாம். அது மாதிரி 30 days return பாலிசியும் இருக்குது. ஒருவேளை நீங்கள் இங்கே ட்ரையெல்லாம் பார்த்துட்டு போயிட்டு உங்களுக்கு அது பிடிக்கலனா கூட you can come and return the product actually. So அது வந்து இந்த கடையில் ஒரு நல்ல பெனிஃபிட். இப்போ பேசிகிட்டு இருக்கும்போதே எனக்கு ஞாபகம் வந்தது, நான் ஏதோ ஒரு வீடியோவில் போகிறச்ச வர்றச்சன்னு ஏதோ பேசிட்டேன் போல். அதுக்கு வந்து சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீ வந்து வந்தேரி சம்திங் அப்படின்னு ஏதோ போட்டு பண்ணியிருந்தீங்க. ஆக்சுவலாக நான் அதுக்கப்புறம் தான் மீனிங் கண்டுபிடிச்சேன். நீங்கள் ஏதோ என்னை ஏதோ ஒரு கம்யூனிட்டியோட சேர்த்து வச்சு பேசுகிறீங்கன்னு மட்டும் புரிஞ்சுது. அதனால திட்டவும் செஞ்சுருந்தீங்க. ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை, அது எப்படிங்க ஒருத்தவங்க பேசுகிறத வச்சே நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க? நான் சொன்னேன் தெரியுமா, இந்தியாவில் நிறைய பீப்புள் வந்து ஜட்ஜ்மெண்ட்லாம் இருப்பாங்க அவங்களே அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது கீழேயும் கழுவி ஊற்றிருந்தீங்க. பட் ஆனால் அதை ப்ரூஃப் பண்ணுற மாதிரி தான் கமெண்ட்ஸ் எல்லாம் வருது. ஆக்சுவலாக நான் வர்றச்சா போகிறச்சேன்னு யார் கூடயாவது பேசியிருந்தப்போ அதை அப்படியே ஒட்டிடுது. நான் என்னோடய காலேஜஸ் வந்து நான் விருதுநகரில் படித்தேன். அங்கே உள்ள மக்கள் வந்து எப்படி பேசுவாங்க அப்படின்னா, இப்போ எங்கள் ஊரில் வந்து என்ன பண்ணுவோம், அவங்க இவங்கன்னு பேசுவோம், யாரையாவது கூப்பிட்றது ரெப்ரசன்ட் பண்ணுறதுனா. ஆனால் அந்த ஊரில் வந்து அவிய இவியன்னு சொல்லுவாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். ஸோ அந்த காலேஜ்லேருந்து படிச்சுட்டு வந்து கொஞ்ச நாள் வந்து எனக்கும் டக்குன்னு யாராவதுட்டா பேசும்போது டக்குன்னு அந்த ஸ்லாங் வந்துடும். அவிய வந்தாயே அவிய போனாயேன்னு சொல்லுவாங்க அந்த ஊரில் எல்லாருமே அப்படி தான் பேசுவாங்க. ஸோ அதுக்காக நான் வந்து உடனே அந்த ஊரில் என்ன கம்யூனிட்டி இருக்கோ அந்த கம்யூனிட்டியா, ஏன் இப்படிலாம் ஜட்ஜ்மெண்ட்லாம் இருக்கீங்க ஆக்சுவலாக? நான் சரி அப்படியே இருந்தால் கூட என்ன, அவங்கெல்லாம் போடவே கூடாதா? எல்லா இதுலேயும் நல்லவங்க இருக்காங்க, எல்லா I mean whatever the caste is, like எல்லா கேஸ்ட்லேயும் நல்லவன் கெட்டவன் கொலைக்காரன் கொள்ளைக்காரன் எல்லா கேஸ்ட்லேயும் இருக்கான். அப்புறம் எங்கே கேஸ்ட் உள்ளே வந்தது? It's all different different human being nature, right? அந்த வர்றச்சா போகிறச்சன்னு சொன்னதுக்கு அவ்வளோ பெரிய மெசேஜ், உங்களுக்கு அவ்வளோ டைம் வேறு இருக்குது இல்லை, அவ்வளோ பெரிய கமெண்ட்டு. நீ வந்து ஆரிய வந்தேரி, சாரி கரெக்ட், இப்போ நான் வேர்டை கண்டுபிடிச்சிட்டேன், ஆரிய வந்தேரின்னு வேறு சொல்லி வச்சுருந்தீங்க. What எவருங்க, நீங்கள் எப்படி ஜட்ஜ் பண்ணிட்டே இருங்க. ஓகே, எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் சொன்னேன். ஒரு வழியாக என்னோடய ஷாப்பிங்லாம் முடிச்சிச்சேங்க. ஆக்சுவலாக ஸ்கின் கேர் எல்லாம் வாங்கியாச்சு, நல்ல ஆஃபரில் வாங்கிட்டேன். யாராவது லோக்கல்லேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக லிஸ்ட் போட்டு வச்சுக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி பிளாக் ஃப்ரைடே இந்த மாதிரி டீல்ஸ் வரும்போது அங்கே போய் வாங்கிக்கோங்க. டீல் வரதுக்கு முன்னாடி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்தந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து போட்டுருவாங்க, இது இது ஆஃபரில் இருக்குது, இது ஃப்யூச்சரில் வரப்போகுதுன்றதெல்லாம் போட்டுருவாங்க. ஸோ நீங்கள் கரெக்டாக டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் அந்த ஆஃபர் முடிகிறதுக்குள்ளே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அண்ட் பிளாக் ஃப்ரைடே இன்றைக்கி வருது அப்படின்னா மேக்ஸிமம் 2 டேஸ் வந்து ஃப்ரைடே இல்லையா, ஃப்ரைடே தான் வரும். மேக்ஸிமம் வந்து நிறைய கடைகளில் வந்து சாட்டர்டே சண்டே அந்த டீல் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும். ஸோ நீங்கள் அந்த 2-3 நாளுமே வந்து போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஒரு வழியாக ஷாப்பிங் முடிச்சிட்டேன். I hope நான் பேசினது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஏதாவது விஷயம் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And see you all in next video. Bye.